தமிழக அமைச்சர்களாக நியமிக்கப்பட்ட ராஜேந்திரன், செந்தில் பாலாஜி உட்பட 4 பேரும் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரிந்துரையை ஏற்று தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்து ஆளுநர் ரவி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி முன்னாள் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி, ஆவடி நாசர் ஆகியோரும் அரசு தலைமை கொறடாவாக இருந்த கோவி செழியன், சேலம் வடக்கு தொகுதி MLA ராஜேந்திரனும் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டனர். அமைச்சர்களாக இருந்த மனோ தங்கராஜ், ராமச்சந்திரன், செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று பிற்பகல் புதிய அமைச்சர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात।
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ராஜேந்திரன், செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆவடி நாசர் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர்.
இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் ஒருமையை.
அவர்களுக்கு ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
I.
We. Senthil Balaji என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும்.
இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் ஆளுநர் ரவியுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
கோவி செழியன் என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால்
இந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை,
சாமு நாசர் எனும் நான் சட்டப்படி.
शुभ नामे जागे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा।
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டனர்.
जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे।
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.